இ.எம்.டிலாபீல்ட் அவர்களின் இனி. இதுவரை நடக்காததைப் பற்றி ஒரு கதை எழுதினால் என்ன? அந்தக் கதையின் போக்கில் அறிந்து கொள்ள முடியுமானால்? 15-20 வருடங்களுக்கு அப்புறம் ஓல்டு பெய்லியில் நடக்கிறது. ஒரு பெண் கொலை குற்றம் சாட்டப்பட்டு தண்டனையை எதிர்பார்த்து நிற்கிறாள். யுத்த நெருக்கடியிலும் பொது ஜனங்களிடையே ஒரு பரபரப்பை உண்டு பண்ணும் ஒரு கேஸ். இதற்கு நீண்ட காலமாகவில்லை. அந்த பெண் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டாள். சாட்சி கூண்டில் நிற்கிறாள். நடுத்தரமான வயது. தலை சற்று நரைத்துவிட்டது. குரல் சாந்தமானது. நல்ல படிப்பாளியும் கூட. தன்னுடைய சொந்த புத்திரனை கொன்றதாக ஒப்புக்கொள்கிறாள். இருந்தாலும் குற்றத்தை பற்றிய சாட்சிகளை விசாரித்தாக வேண்டியதுதான். இந்த தேதியில் துப்பாக்கியில் சுடப்பட்டது இன்னின்னார். குற்றவாளியை துப்பாக்கி கையில் இருக்கும்பொழுது பார்த்தார்கள். அவளது 19 வயதுள்ள புத்திரன் படுக்கையில் இறந்து கிடக்கிறான். தூங்கும் பொழுது மண்டையில் சுடப்பட்டு குற்றவாளியும் போலீசாரிடம் எனது மைக்கேலை கொன்றேன் என்று வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாள். ஜட்ஜு வயது சென்றவர். முன்பக்கமாக தலையை சாய்த்து, ஏ குற்றவாளியே, உனது புத்திரனை குரோதத்தினால் நீ கொன்றாயா? உன்மேல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது என்று நீ அறிவாயா? ஆம் பிரபுவே. நீ குற்றவாளி என்று ஒப்புக்கொள்கிறாயா? நான் குற்றவாளி என்று ஒப்புக்கொள்கிறேன் பிரபுவே. இச்சமயத்தில் கோர்ட்டு ஒரே நிசப்தமாக இருக்கிறது. உன் மீது மரண தீர்ப்பு சொல்லாமல் இருப்பதற்கு காரணம் ஏதாவது உண்டா? இல்லை. ஒன்றுமில்லையா? இந்த பயங்கரமானதும் இயற்கைக்கு விரோதமானதுமான ஒரு குற்றத்தை செய்ய தூண்டும் காரணம் ஏதேனும் இல்லையா? குற்றவாளியின் கண்கள் கலங்குகின்றன. தேம்பி அழுவதில் அவள் உடம்பு முழுவதும் குலுங்குகிறது. பேச வேண்டும் என்று சைகை செய்கிறாள். எதையோ ஒன்றை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். ஒரு டம்ளாரில் தண்ணீர் கொடுக்கிறார்கள். கடைசியாக பேச முடிகிறது. பிரபுவே, இந்த யுத்தம்தான் காரணம். முன்பு நடந்த யுத்தம் என் நினைவில் இருக்கிறது. அதுதான் அந்த உலக மகா யுத்தம் என்று சொல்கிறார்களே, அதேதான். எனது தகப்பனார் அதில் ஈடுபட்டார். அவருடைய 2 கால்களும் போய்விட்டன.
அவர் இறந்து போகவில்லை. முடவனாக வாழ்ந்து வந்தார். யுத்தத்தின் கடைசி வருஷத்தில் எனது கணவனும் சென்றார். அவருக்கு ஷெல்லினால் மூளை கலங்கிவிட்டது. அதுக்கப்புறம் குணப்படவே இல்லை. வேலையையும் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. அவருக்காகவும் எனது மகனுக்காகவும் நான் உழைக்க வேண்டியதாயிற்று. என் அதிர்ஷ்டம், என்னால் வேலை செய்ய முடிந்தது. எனது மகனுக்கு கல்வி போதிக்க முடிந்தது. அவன் குழந்தையாக இருக்கும்பொழுது மறுபடியும் பேச முடிந்தது. 1914 நடந்த யுத்தம் எனக்கு நினைவிருக்கிறது. அவர்கள் இருவருக்கும் அது என்ன கொடுத்தது என்று தெரியும். இந்த யுத்தம் வந்தவுடன் எனது மகனும் அதற்கு செல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியும். அவனை அது என்ன செய்யும் என்று யோசித்தேன். அதிலிருக்கும் பாஷாண புகை, காயங்கள், கொலைகள் அவைகள் மட்டுமல்ல, அதை பற்றி சொல்ல வரவில்லை. சாந்தமாக இருக்கும்படி, மற்றவரிடம் அன்பு செலுத்தும்படி அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தேன். நாசம் செய்வதும் பின்னப்படுவதும் தப்பிப்பதும் என்று போதித்திருந்தேன். அவனால் யுத்தத்தை தாங்க முடியாது. அவனைப் போல் இந்த தலைமுறையில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இப்படி செய்வதுதான் நல்லதென்று பட்டது. நான் என் மகனை கொன்றேன். அவன் தூங்கும்போது அவனுக்கு தெரியாது. ஒரே நிமிஷம்தான். அது சண்டைக்கு போகிற மாதிரி அல்ல. ஒரே வழிதான் உண்டு. கோர்ட்டில் உள்ளவர்கள் தீர்ப்பு அப்படித்தான் ஆக வேண்டும் என்று மனதிற்குள் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். வைத்திய நிபுணர்களை அழைத்து அவள் செய்கைகளுக்கு அவள் உத்தரவாதி அல்ல என்று காண்பிக்க முடியுமா? அதாவது பைத்தியக்காரி என்று? ஒருவேளை முடியும். அவள் கொலை செய்தால் அவள் அதற்கு சொல்லும் காரணம், அதாவது போன யுத்தம் நினைவில் இருக்கிறது என்பது. அந்த வயோதிக ஜட்ஜு கைகள் நடுங்கிக் கொண்டு கருப்பு குல்லாவை வாங்கிக் கொள்கிறார். அவருக்கும் போன யுத்தம் நினைவில் இருக்கிறது. கொலையும் பைத்தியமும், கொலையும் பைத்தியமும் போன யுத்தத்தை நினைவில் வைத்திருக்கிறவர்கள்.